இந்த பூமியில் பிறந்த எல்லாருக்குள்ளும் ஆண்டவர் திறமைகளை வைத்திருக்கிறார். உங்களுக்குள்ள என்ன திறமை இருக்குது? உங்களுக்குள்ள என்ன தாளந்து இருக்குது? உங்களுக்குள்ள என்ன டேலண்ட் இருக்குது? அதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடித்து அதில் முன்னேற பாருங்கள். மற்றவங்களை பார்த்து அவங்களுக்கு இப்படிப்பட்ட திறமை இருக்கே, அந்த திறமை எனக்கு இல்லையே, அவங்களுக்கு இருக்கிற டேலண்ட் எனக்கு இல்லையேன்ட்டு வருத்தப்படுவதை காட்டிலும், மற்றவங்களை பார்த்து கவலைப்படுவதை காட்டிலும், கர்த்தர் உங்களுக்கு என்ன திறமை கொடுத்திருக்கிறார்? இந்த பூமியில் பிறந்த எல்லாருக்குள்ளும் ஒரு திறமை, ஒரு டேலண்டை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதை நீங்கள் உங்களுக்குள்ள இருக்கிற டேலண்டை கண்டுபிடித்து அதில் முன்னேற பாருங்கள். ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி அதில் நீங்கள் முன்னேறும்போது, அதில் நீங்கள் செயல்படும்போது, அந்த திறமையை நீங்கள் பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்கள் வாழ்வில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் தரு.